Hello government officer அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நமக்கு நியூ சிலபஸ் அடிப்படையில் ஒவ்வொரு டாப்பிக்காக நமக்கு ஸ்கூல் புக்கில் 6த்துலேருந்து 12th வரைக்கும் தமிழ் டேட்டா, ஓகேங்களா? 6த்துலேருந்து 12th வரைக்கும் new book and old book இது ரெண்டுத்துலேயும் உள்ள கண்டென்ட்டை நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னாக்கா, ஔவையார் பார்த்துருக்கோம், அடுத்தது பாரதிதாசன் பார்த்துருக்கோம், சரிங்களா? ஔவையார், பாரதிதாசன் இவங்க ரெண்டு பேருமே அட்டை டு அட்டை நமக்கு ஔவையார் வந்து எங்கே இருக்காங்க, பாரதிதாசன் எங்கே இருக்காங்கன்ற வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னாக்கா, ஓகேங்களா, இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ பார்க்கல அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். இப்போ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ஜி.யு.போப், ஓகேங்களா? ஜி.யு.போப் பற்றி நமக்கு ஸ்கூல் புக்கில் 6த்துலேருந்து 12th வரைக்கும் எங்கே இருக்குது, என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம், ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், 6th new புக்கில் தேர்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 7ல் இருக்குது. ஜி.யு.போப் பொறுத்த வரைக்கும் நமக்கு கண்டென்ட்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, ஓகேங்களா? அதிகபட்சம் 15 நிமிஷத்தில் நம்ம வந்து இதை கவர் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஓகே பாருங்கள், 6th new புக்கில் தேர்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 7ல் இருக்குது. இதில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா, ஜி.யு.போப் அவர்கள் எழுதிய தமிழ் கையேடு, ஓகேங்களா? ஜி.யு.போப் அவர்கள் எழுதிய தமிழ் கையேடு. அப்போ தமிழ் கையேடு எழுதுனது யார் அப்படின்னாக்கா ஜி.யு.போப் தான் எழுதியிருக்காங்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், அடுத்தது 11th new புக்கில் பேஜ் நம்பர் 134ல் ஜி.யு.போப் பற்றி சான்றோ சித்திரம் டாபிக் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு லைனு நமக்கு ரொம்ப முக்கியமானது. செந்தமிழ் செம்மல், செந்தமிழ் செம்மல் அப்படி சொல்லிட்டு யார் அழைக்கப்பட்டா அப்படின்னாக்கா ஜி போப் தான். ஸோ ஜி போப்புக்கு வழங்கப்பட்ட வேறு பேர் என்ன அப்படின்னாக்கா செந்தமிழ் செம்மல். அடுத்தது இவர் 1839ஆம் ஆண்டில் தென்னிந்தியாவுக்கு வந்தார். இவர் தென்னிந்தியாவுக்கு எந்த ஆண்டு வந்தார் அப்படின்னாக்கா 1839இல் வந்திருக்காரு. சென்னையை அடைந்த போப் அவர்கள் சாந்தோம் என்னும் இடத்தில் முதன் முதலாக தமிழ் உரையை படித்து சொற்பொழிவாற்றினார். அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவர் வந்து எங்கே வந்து தமிழ் உரையை படித்து சொற்பொழிவாற்றினார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னாக்கா சாந்தோம். ஓகேங்களா? எங்கே சென்னை அடைந்த போப் வந்து சாந்தோம் அப்படின்ற இடத்துல தான் முதன் முதலாக தமிழ் உரையை படித்து சொற்பொழிவாற்றியிருக்காங்க. அடுத்தது திருக்குறள் மற்றும் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்தவர். ஓகேங்களா? இவரது திருக்குறள் மற்றும் திருவாசக ஆங்கில மொழிபெயர்ப்புகள் என்பது சிறப்பு வாய்ந்தவை ஆகும். இவர் தஞ்சாவூரில் வாழ்ந்த பொழுது தமிழ் இலக்கிய இலக்கணங்களை தெளிவுற அறிந்தார். ஓகேங்களா? அப்போது எங்கு வாழ்ந்த பொழுது தமிழ் இலக்கிய இலக்கணங்களை தெளிவுற அறிந்தார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னாக்கா தஞ்சாவூர். ஓகேங்களா? தஞ்சாவூரில் வாழ்ந்தப்போ தான் தமிழ் இலக்கிய இலக்கணங்களை தெளிவுற அறிந்தார். அப்பொழுதுதான் தொல்காப்பியம், நன்னூல் முதலிய பேரிலக்கண நூல்களை பாடசாலை மாணவர் படிப்பது எளிதன்று என்பதைக் கண்டு சிறிய தமிழ் இலக்கண நூல்கள் சிலவற்றை எழுதி வெளியிட்டிருக்காரு. ஓகேங்களா? அங்கே கல்வி கற்றுட்டு இருக்கிறப்ப தான் தொல்காப்பியம், நன்னூல் இது எல்லாமே நமக்கு இலக்கண நூல்கள் தெரியும். ஓகேங்களா? ஸோ தொல்காப்பியத்தின் வழிநூல் தான் நன்னூல். இதெல்லாம் வந்து இலக்கண நூல்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. இதெல்லாம் வந்து படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுன்றது ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றத வந்து புரிஞ்சுக்கிட்டு இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னாக்கா சின்ன சின்ன தமிழ் இலக்கண நூல்களை வந்து எழுதி வெளியிட்டிருக்காரு. யார்? ஜி.யு.போப். ஐரோப்பியர் தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதற்குரிய நூல் ஒன்றை, அதுதான் தமிழ் ஹேண்ட்புக். ஓகேங்களா? தமிழ்நடை கையேடு, தமிழ் ஹேண்ட்புக் யார்? ஜி.யு.போப். தமிழ்நடை கையேடுனாலே ஜி.யு.போப் தான். யாருக்கார் எழுதியிருக்கா அப்படின்னாக்கா ஐரோப்பியர்களும் வந்து தமிழ் மொழியை வந்து லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காகவே எழுதியிருக்காரு. இவருடைய காலம் பார்த்துக்கோங்க, 1820லேருந்து 1908. 1820இல் பிறந்து 1908 வரைக்கும் வந்து ஜி.யு.போப் இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள். இங்கே என்ன அப்படின்னாக்கா 70 ஆண்டுகள். ஓகேங்களா? 70 ஆண்டுகள் தமிழ்நாடு வாழ்ந்திருந்து தமிழுக்கு நலம் அருளிய பெரியார் தான் ஜி.யு.போப் அவர்கள். ஓகேங்களா? ஓகே, ஜி போப்னாலே நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னாக்கா அவருடைய காலம் பார்த்துருக்கோம். 1820லேருந்து 1908 வரைக்கும் வந்து அவருடைய காலம். இவர் தென்னிந்தியாவுக்கு எந்த ஆண்டு வந்தார் அப்படின்னாக்கா 1839இல் வந்திருக்காரு. செந்தமிழ் செம்மல் யார் அப்படின்னாக்கா ஜி.யு.போப். சென்னை வந்தப்போ எங்கே ரீச் ஆயிருக்கார் அப்படின்னாக்கா சாந்தோம் அப்படின்ற இடத்த தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரீச் ஆயிருக்காரு. அடுத்தது இவர் வந்து தஞ்சாவூரில் இருந்தப்போ தான் தமிழ் இலக்கிய இலக்கணங்களை தெளிவுற ஆராய்ந்திருக்காரு. ஓகேங்களா? அறிஞ்சு நல்லா படிச்சிருக்காரு. அப்போ வந்து பெரிய இலக்கண நூல்களான தொல்காப்பியம், நன்னூல் இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு சின்ன சின்ன தமிழ் இலக்கண நூல்களை எழுதி வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஐரோப்பியர்களை வந்து தமிழ் கற்கணுன்றதுக்காகவே தமிழ் ஹேண்ட்புக், தமிழ்நடை கையேடு அப்படின்ற நூலையும் எழுதி வெளியிட்டிருக்காரு. யார் அப்படின்னாக்கா ஜி போப் தான். சரிங்களா? ஓகே ஓகே, அடுத்தது பாருங்கள். ஓகே, இது வந்து நமக்கு வந்து 11th new புக்கில், ஓகேங்களா, 11th new புக்கில் தான் இருக்குது. பேஜ் நம்பர் 182ல் இருக்குது. சரிங்களா? 11th new புக்கில் பேஜ் நம்பர் 182ல் இருக்கும். இதில் என்ன பாடல் வரிகள் அப்படின்னாக்கா, ஜி போப் திருவாசகம் முழுமையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இங்கே வந்து ஜி போப் பற்றி நமக்கு ஒரு கண்டென்ட் இருக்குங்களா? ஸோ ஜி போப் திருவாசகம் முழுமையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். திருவாசகம் எந்த ஆண்டு அப்படின்னாக்கா 1900. திருக்குறள் எந்த ஆண்டு? 1886. இது ரெண்டுத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. ஜி போப் வந்து நிறைய நூல்களை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. திருக்குறள், திருவாசகம், நாலடியார், புறநானூறு இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. அதில் திருக்குறள் எந்த ஆண்டு அப்படின்னாக்கா 1886, திருவாசகம் 1900. இவர் தென்னிந்தியாவுக்கு எந்த ஆண்டு வந்தார்? 1839. சரிங்களா? தென்னிந்தியாவுக்கு எந்த ஆண்டு வந்தார் அப்படின்னாக்கா 1839 வந்திருக்காரு. இவருடைய காலம் என்ன? 1820லேருந்து 1908. ஸோ இவருடைய பற்றி நம்ம நம்பர் டேட்டை ஞாபகம் வச்சுக்கலாம். காலம் 1820லேருந்து 1908. 1839ல் தென்னிந்தியாவுக்கு வந்திருக்காரு. சரிங்களா? 1839ல் தென்னிந்தியாவுக்கு வந்திருக்காரு. வந்துட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு திருக்குறளை வந்து 1886லையும் அடுத்து திருவாசகத்தை 1900லையும் வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காரு. ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்தவர் யார் அப்படின்னாக்கா ஜி போப். அடுத்தது பாருங்கள், 8th ஓல்டில் ஃபஸ்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 6ல் ஜி போப் திருக்குறள், ஓகேங்களா, வாயுறை வாழ்த்து, பொதுமறை, பொய்யாமொழி, தெய்வநூல் முதலிய பல பெயர்கள் வந்து திருக்குறள் இருக்குது. இதன் பெருமையை உணர்ந்த ஜி போப் அவர்கள் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. பார்த்தோமா? திருக்குறள் எந்த ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார்? 1886ஆம் ஆண்டு திருக்குறளை மொழிபெயர்த்தார். சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், 8th old first டேர்மில் பேஜ் நம்பர் 12ல் வந்து ஜி போப் பற்றி ஒரு லெசனே இருக்குது. இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? தமிழ் மொழியால் ஈர்க்கப்பட்டு தமிழாய் மலர்ந்து மனம் பரப்பி என்றும் தமிழுலகில் அழியா புகழ் பெற்றுள்ள சான்றோர் தான் யார் அப்படின்னாக்கா தவத்திரு ஜி.யு.போப் அவர்கள். தமிழ் மொழியால் ஈர்க்கப்பட்டு தமிழாகவே வந்து மலர்ந்து மனம் பரப்பி என்றும் தமிழ் உலகில் அழியா புகழ் பெற்றுள்ள சான்றோர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னாக்கா ஜி.யு.போப் அவர்கள். ஓகேங்களா? ஓகே, ஜி.யு.போப் பொறுத்த வரைக்கும் அவருடைய ஃபுல் நேம் என்ன அப்படின்னாக்கா ஜார்ஜ் யூக்ளோ போப். ஜி.யு.போப் என்று அழைக்கப்படும் ஜார்ஜ் யூக்ளோ போப். இவர் 1820ஆம் ஆண்டு ஏப்ரல் 24இல் பிறந்தார். ஓகேங்களா? 1820 ஏப்ரல் 24. இது வந்து எக்ஸாமில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு பிறந்தார் அப்படின்னாக்கா 1820ஆம் ஆண்டு ஏப்ரல் 24இல் பிறந்திருக்காரு. ஓகேங்களா? பிரான்ஸ் நாட்டின் எட்வர்டு தீவில் ஜான் போப்புக்கும் கேத்தரின் யுலாப் இவங்களுக்கு வந்து மகனாக பிறந்திருக்காங்க. எங்கே பிறந்திருக்காரு? பிரான்ஸ் நாட்டில் எட்வர்ட் தீவில் பிறந்திருக்காரு. இவங்க அம்மா அப்பா பேர் என்ன? ஜான் போப், கேதரின் யூலாப். ஓகேங்களா? அடுத்தது போப்புடைய பெற்றோர் சிறந்த கல்வியாளராகவும் சமயப்பற்று மிக்கவராகவும் இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாத்தையும் அப்படி இந்த இதெல்லாம் வந்து ஜஸ்ட் அப்படியே ரீட் விட்டுக்கோங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், ஜி போப். ஓகேங்களா? அவருடைய தமையனார் யாருனாக்கா ஹென்றி. ஓகேங்களா? ஜி போப்போட தமையனார் யார் அப்படின்னாக்கா ஹென்றி. அவர் தமிழகத்தில் கிறிஸ்துவ சமயத்தை பரப்பும் சமய குருவாக பணியாற்றி வந்தார். தமிழகத்தில் கிறிஸ்துவ சமயத்தை பரப்பும் சமய குருவாக பணியாற்றி வந்தவர் தான் ஜி போப்புடைய தமையனான ஹென்றி அவர்கள். ஓகேங்களா? அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாருங்கள். ஜி போப் அவர்கள் தம்முடைய 19ஆம் அகவையில் தமிழகத்தில் சமய பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போது ஜி போப் எந்த ஆண்டு? ஓகேங்களா? ஜி போப் தன்னுடைய எந்த அகவையில் சமய பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டார்? 19ஆம் அகவையில். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அவர் பாய்மர கப்பலில் சென்னை வந்து சேர எத்தனை திங்கள் ஆயின? 8 திங்கள் ஆயின. இங்கே திங்கள் அப்படின்றது என்ன குறிக்குது அப்படின்னாக்கா மாதம். ஸோ 8 மாதங்கள் ஆகியுள்ளன. அந்த 8 திங்களையும் வீணே கழிக்காமல் தமிழ் நூல்களையும் வடமொழி நூல்களையும் படித்தார். ஓகேங்களா? அப்போது அவர் வந்து பாய்மர கப்பலில் வந்து சென்னை நோக்கி வந்தப்ப எந்தெந்த நூல்களை படித்தார் அப்படின்னாக்கா தமிழ் நூல்கள் மற்றும் வடமொழி நூல்கள். இது நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் மற்றும் வடமொழி நூல்களை வந்து படித்து வந்திருக்காரு. யார்? ஜி போப் அவர்கள். எத்தனாவது அகவையில் வந்தாங்க? 19ஆம் அகவையில் வந்தாங்க. எந்த ஆண்டு பிறந்தார்? 1820 ஏப்ரல் 24இல் பிறந்தார். ஓகேங்களா? அவங்க அம்மா அப்பா பேர் என்ன? ஜான் போப், கேதரின் யூப்லோப். எங்கே பிறந்தார்? பிரான்ஸ் நாட்டு எட்வர்ட் தீவில் பிறந்திருக்காரு. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது பாருங்கள். தமிழ்நாட்டில் சென்னை சாந்தோம் பகுதியில் சமயப்பணி ஆற்றிய போப் அவர்கள் பின்னர் திருநெல்வேலி மாவட்டத்து, ஓகேங்களா, திருநெல்வேலி போயிட்டு அங்கே சாயர்புரத்திலிருந்து தங்கி சமயப்பணி ஆற்றத் தொடங்கினார். அவர் அங்கு பள்ளிகளை நிறுவினார். கல்வி பணியும் சமய பணியும் ஒருங்கே ஆற்றினார். சமய கல்லூரியில் தமிழ் இலக்கியங்கள், ஆங்கில இலக்கியங்கள் முதலானவற்றையும் கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் முதலிய மொழிகளையும் கற்றுத்தர ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா?
ஓகே, அடுத்தது இவருக்கு திருமணம் ரிலேட்டடாக வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். திருநெல்வேலி மாவட்டம் சாயர்புரத்தில் 1842 முதல் 1849ஆம் ஆண்டு வரை கல்வி பணியும் சமய பணியும் ஆற்றி வந்திருக்காரு. இதை நோட் பண்ணிக்கோங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் எந்த ஊர் அப்படின்னாக்கா சாயர்புரம். அங்கே 1842லேருந்து 1849 வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு 7 ஆண்டுகள் வந்து கல்வி பணியும் சமய பணியும் ஆற்றியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா இங்கிலாந்து போகிறாரு. அங்கே போயிட்டு 1850இல் திருமணம் செய்து கொண்டார். ஓகேங்களா? மனைவியுடன் மீண்டும் தமிழகம் வந்து தஞ்சாவூரில் சமய பணியாற்ற தொடங்கினார். ஓகேங்களா? திருநெல்வேலியில் சாயர்புரத்தில் வந்து இருந்திருக்காரு. அப்புறம் இங்கிலாந்துக்கு போகிறாரு. இங்கிலாந்துக்கு போயிட்டு 1850 இந்த காலகட்டத்தில் அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. மேரேஜ் பண்ணிக்கிட்டு அவங்க ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு எங்கே வராரு அப்படின்னாக்கா நம்ம தமிழ்நாட்டில் தஞ்சாவூருக்கு சமய பணியாற்ற வராரு. சரிங்களா? எந்த ஆண்டு அப்படின்னாக்கா 1850. ஓகே, அடுத்தது பாருங்கள். தமிழ் இலக்கிய ஆர்வம். தஞ்சையில் பணியாற்றிய 8 ஆண்டு காலத்தில், ஓகேங்களா, தஞ்சாவூரில் எத்தனை ஆண்டுகள் பணியாற்றுன்னு கொஸ்டின் கேட்பாங்க. 8 ஆண்டுகள் பணியாற்றியிருக்காரு. அப்பொழுது புறநானூறு முதலான சங்க நூல்களையும் நன்னூல் முதலான இலக்கணங்களையும் வந்து பயின்றிருக்காரு. திருக்குறள், திருவாசகம், நாலடியார் முதலிய நூல்களை பல முறை படித்து அவற்றின் நயங்களை உணர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டால் மேலை நாட்டவர் அறிந்து பயனுறு அப்படின்ற மாதிரி உணர்ந்து அந்த முயற்சியிலே வந்து ஈடுபட்டிருக்காரு. ஓகேங்களா? எது எது? திருக்குறள், திருவாசகம், நாலடியார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் புறநானூறு இதெல்லாம் வந்து அவர் வந்து நல்லா படிச்சிருக்காரு. அதையும் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கணுன்ற மாதிரி முயற்சி மேற்கொண்டிருக்காரு. இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு முதலான ஏடுகளில் தமிழ்மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆங்கிலத்தில் எழுதினார். ஓகேங்களா? எந்தெந்த ஏடுகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு. இந்தியன் சஞ்சிகை, இந்தியன் சஞ்சிகை. ஓகேங்களா? இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு. இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு முதலான ஏடுகளில் தமிழ்மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆங்கிலத்தில் எழுதியிருக்காங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஏடுகள் நோட் பண்ணிக்கோங்க. இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு. ஓகேங்களா ஆஃபீஸர்? ஓகே, அடுத்தது புறநானூற்று பாடல்களும் புறப்பொருள் வெண்பாமாலை திணை விளக்கங்களும் தமிழ் புலவர் வரலாறும் இடம்பெற்றிருந்தன. அந்த கட்டுரையில் என்னென்ன இருக்குது அப்படின்னாக்கா புறநானூறு, புறப்பொருள் வெண்பாமாலை, அடுத்தது தமிழ் புலவர்களுடைய வரலாறும் இருந்திருக்கு. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. என்னென்ன அப்படின்னாக்கா புறநானூறு பாடல்கள் இருந்திருக்கு, புறப்பொருள் வெண்பாமாலை திணைகள் பற்றி இருந்திருக்கு, தமிழ் புலவர்களுடைய வரலாறு பற்றி இருந்திருக்கு. சரிங்களா?
அடுத்தது போப் வந்து உயர்ந்த பண்பாட்டுக்குரிய பொறுமை, சினமின்மை, நட்பு முதலானவற்றை விளக்கும் 600 செய்யுள்களை அறநூல்களிலிருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ்ச் செய்யுட்கலம்பகம் என்னும் நூலாக தொகுத்ததோடு அந்த பாக்களுக்கு விளக்கமும் தந்துள்ளார். ரொம்ப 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 முக்கியமானது. தமிழ்ச் செய்யுள் கலம்பகம் யார் அப்படின்னாக்கா ஜி போப் அவர்கள். சரிங்களா? தமிழ்ச் செய்யுட் கலம்பகம் யார் அப்படின்னாக்கா ஜி போப் அவர்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த தமிழ்ச் செய்யுட் கலம்பகம் அப்படின்றது ஒரு கிட்டத்தட்ட 600 செய்யுள்களை, எத்தனை செய்யுள்கள்? 600 செய்யுள்களை அறநூல்களிலிருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ்ச்செய்யுட் கலம்பகம் எனும் நூலாக தொகுத்திருக்காரு. தமிழ்ச்செய்யுட் கலம்பகம்னா ஜி போப் தான். தமிழ்நடை கையேடு ஜி போப். அது இங்கிலீஷில் என்ன சொல்லலாம்? தமிழ் ஹேண்டு புக் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது செந்தமிழ் செம்மல். செந்தமிழ் செம்மல் யார் அப்படின்னாக்கா, செந்தமிழ் செம்மல் யார்? ஜி போப் அவர்கள் தான். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், இவர் அகராதி. ஓகேங்களா? டிக்ஷனரி இருக்குங்களா? டிக்ஷனரி வந்து இது பண்ணியிருக்காரு. அதாவது Tamil to English dictionary, English to Tamil dictionary. ஓகேங்களா? தமிழில் இருக்கிறத இங்கிலீஷில் லேர்ன் பண்ணுற மாதிரியும் இங்கிலீஷ் டு தமிழ் அப்படின்ற மாதிரி ரெண்டு டிக்ஷனரி வந்து இவர் வந்து வெளியிட்டிருக்காரு. யார் அப்படின்னாக்கா ஜி போப் அவர்கள் தான். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இவருடைய தமிழ் தொண்டு பாருங்கள். தாயகத்துக்கு சென்ற போப் அவர்கள். ஓகேங்களா? தாயகத்துக்கு சென்ற போப் அவர்கள் 1885 முதல் 1908ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட 23 ஆண்டுகள் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ், தெலுங்கு கற்பிக்கும் பேராசிரியர் பணியாற்றியிருக்காரு. மேலும் திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்திருக்காரு போப் அவர்கள். இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்திருக்கார் போப் அப்படின்னு கேட்டாங்கனாக்கா 40 ஆண்டுகள். 40 ஆண்டுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்திருக்கார் போப் அவர்கள். அதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து 1886இல் வெளியிட்டார். ஓகேங்களா? ஸோ திருக்குறள் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? 1886ஆம் ஆண்டில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். மேலும் தன்னுடைய 80வது அகவையில், ஏன்னா அவர் பிறந்தது எப்போ? 1820ஆம் ஆண்டு ஏப்ரல் 24இல் பிறந்திருப்பார். 1820இல் ஏப்ரல் 24இல் பிறந்தார் பார்த்தோமா? இதுலேருந்து ஒரு 80 கூட்டணும் அப்படின்னாக்கா 1900 வந்துடும். ஸோ தன்னுடைய 80வது அகவையில் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 1900 இந்த காலகட்டத்தில் தான் திருவாசகத்தையும் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். ஓகேங்களா?
தம் இறுதி காலத்தில் புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன் முதலிய நூல்களையும் பதிப்பித்திருக்காரு. ஓகேங்களா ஆஃபீஸர்? அடுத்தது பாருங்கள், ரொம்ப முக்கியமானது. தமிழின் பெருமையை தரணி முழுவதும் பரப்பிய போப் அவர்கள் 1908ஆம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் 11ஆம் நாள், ஓகேங்களா, 11/2/1908. அப்போ அவர் பிறந்தது எப்போது? 1820 ஏப்ரல் 24இல் பிறந்திருக்காரு. அடுத்து எப்போ இறந்திருக்காரு அப்படின்னாக்கா பிப்ரவரி 11 1908இல் இயற்கை எதிர்க்காரு. 40 ஆண்டுகள் திருக்குறளை படித்து சுவைத்திருக்காரு. தன்னுடைய 80வது அகவையில் தான் திருவாசகத்தை, அதாவது 1900 ஆண்டு மொழிபெயர்த்திருக்காரு. திருக்குறள் எந்த ஆண்டு? 1886இல் வெளியிட்டிருக்காரு. ஓகேங்களா? தன்னுடைய இவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னாக்கா, இங்கே, ஓகேங்களா, அதாவது 1908இல் வந்து உயிர் நீத்திருப்பார். இவர் வந்து தன்னுடைய கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கின்றான், ஓகேங்களா, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கின்றான் என எழுத வேண்டும் என்று உயில் எழுதி வைத்தார். ஓகேங்களா? அப்போது இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கின்றான் என்று சொன்னது யார் அப்படின்னாக்கா ஜி போப் அவர்கள் தான். மேலும் ஆங்கில மொழியினை அன்னை மொழியாக கொண்ட போப் அவர்கள் தம்மை தமிழ் மாணவன் என்றே அறிவித்து கொண்டார். ஓகேங்களா? தம்மை தமிழ் மாணவன் என்று அறிவித்து கொண்டது யார் அப்படின்னாக்கா ஜி போப் தாங்க. ஓகேங்களா? ஓகே, நமக்கு ஜி போப் பற்றி மொத்த கண்டென்ட் இங்கே இருக்குது. சரிங்களா? இதில் மெயினாக வந்து இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி ஆங்கிலத்தில் எழுதியிருக்காரு. சரிங்களா? Okay officer. அப்புறம் தஞ்சையில் தான் வந்து அவங்க ஒய்ஃபோடு வந்து திரும்ப வந்து சமய பணியாற்ற தொடங்குறாங்க. எத்தனை ஆண்டு காலம்னாக்கா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 8 ஆண்டு காலம் வந்து தஞ்சையில் வந்து பணியாற்றுறாங்க. ஓகே, இது வந்து நமக்கு 8th old first டேர்மில் பேஜ் நம்பர் 12ல் ஜிபோ பற்றி ஃபுல்லாக தரவாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஜி போப்னாலே தன்னுடைய 19ஆம் அகவையில் தான் வந்து இவர் வந்து நமக்கு சென்னை வந்திருப்பார். சென்னை வருவதற்கு எத்தனை திங்கள் ஆயின அப்படின்னாக்கா 8 திங்கள் ஆயின. ஓகேங்களா? அப்போ வர வழியில் தான் தமிழ், வடமொழி இது ரெண்டுமே வந்து கற்றுக்கிட்டு வந்திருப்பார். தமிழ் மாணவன், அடுத்து திருக்குறள் திருவாசகம் மொழிபெயர்ப்பு இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்கள், 10th ஓல்டில், ஓகேங்களா, 10th ஓல்டில் பேஜ் நம்பர் 20ல் வந்து என்ன லைன் இருக்குது அப்படின்னாக்கா தனி பாசுர தொகை. தனி பாசுர தொகை யாருடையது? பரிதிமாற் கலைஞர். ஓகேங்களா? அதாவது பரிதிமாற் கலைஞர் தாம் இயற்றிய தனிப்பாசுர தொகை அப்படின்ற நூல் வந்து இருக்குங்களே, அந்த நூலை ஜி போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. ஓகேங்களா? பரிதிமாற் கலைஞரின் தனி பாசுர தொகை என்னும் நூலை ஜி.யு.போப் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். சரிங்களா? அப்போ தனி பாசுர தொகை யாருது? ஜி போப். அவ்வளோதான் ஆஃபீஸர். ஓகேங்களா? ஜி போப் பற்றி நமக்கு ஸ்கூல் புக்கில் இவ்வளோதான் டேட்டா.
நம்ம வந்து ஔவையார் முடிச்சிட்டோம், பாரதிதாசன் முடிச்சிட்டோம், ஜி.யு.போப்பும் முடிச்சாச்சு. சரிங்களா? அடுத்தது வீரமாமுனிவர், அந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக நான் கொண்டு வரேன். இது மட்டும் இல்லாமல் இலக்கணம் டாப்பிக்கும் நான் உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? திருக்குறளும் நான் வந்து அடுத்தது ஸ்டார்ட் பண்ணுறேன். Okay officer, thank you.